அவன் வருவான் இவன் வருவான் எவன் இருப்பானோ, அருள் அள்ளி தரும் முருகனை போல் மனம் இனிப்பானோ. வலம் வருவான் சுகம் தருவான் பேரிழல் குகனோ, அவன் உலகை ஆளும் பெருமை கொண்ட ஈசனின் மகனோ. அவன் வருவான் இவன் வருவான் எவன் இருப்பானோ. துயரங்களை விரட்ட வரும் துர்க்கை மைந்தனோ, அவன் உயரங்களை தாண்டச் செய்யும் அருளின் வேந்தனோ. பாவங்களை போக்க வல்ல பால முருகனோ, என்னை பாட வைத்த கேட்டு ரசிக்கும் தமிழின் தலைவனோ. அவன் வருவான் இவன் வருவான் எவன் இருப்பானோ. குன்றிருக்கும் இடங்களெல்லாம் குமரனின் அழகோ, வேல் இருக்கும் இடங்கள் எல்லாம் வினை அகலும் வடிவோ. காண காண இன்பம் தரும் சுந்தர முகமோ, அவனை சுற்றி வந்தால் சுபிட்சம் வரும் உண்மையும் அதுவோ. அவன் வருவான் இவன் வருவான் எவன் இருப்பானோ. கானல் நீரில் வாழ்க்கையிலே கரையை ஏற்றுவான், அந்த காலடியில் பணிந்து விட்டால் சொர்க்கம் காட்டுவான். நீரலையில் நீந்தி செல்ல படகாய் மாறுவான், முருகன் கண்ணீர் துளிகள் மாற்றவல்ல மருந்தாயாகுவான். முருகன் கண்ணீர் துளிகள் மாற்றவல்ல மருந்தாயாகுவான். அவன் வருவான் இவன் வருவான் எவன் இருப்பானோ, அருள் அள்ளி தரும் முருகனை போல் மனம் நினைப்பானோ. வலம் வருவான் சுகம் தருவான் பேரிடும் குகனோ, அவன் உலகையாளும் பெருமை கொண்ட ஈசனின் மகனோ. முருகன் ஈசனின் மகனோ, முருகன் ஈசனின் மகனோ.